வணக்கம் மக்களே. எம்ஜிஆரோட தீவிர ரசிகரான ஒரு தாத்தா எம்ஜிஆர் படத்தை தடை பண்ணப்போ அவங்களாம் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியான சுவாரஸ்யமான வரலாறு சொல்றாரு.
எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி அதே மாதிரி தான் நேற்று இன்று நாளை படம் ரிலீஸ் பண்ணல. அதனால வந்து அந்த படத்தை வந்து கட் பண்ணிட்டாங்க. முத்து அங்க 14 தேட்டரு, அதுல முத்துக்குமார் தேட்டர்ல வந்து தங்கப்பதக்கம் ஓடிட்டு இருக்குது. மற்ற எல்லாருமே இவ்வளவு சின்ன பசங்கள்ல இருந்து சென்ட்ரல்ல போட்டிருக்கிறான் இந்த படம்.
ம்.
ஈரோடு சென்ட்ரல்ல போடும்போது எல்லாரும் கல் அது இது எடுத்துட்டு போய் படம் ஓட்டு, எல்லா தேட்டர்ல ஓடின படத்தை பூரா நிப்பாட்டி போட்டோம்.
ம். <laughs>
எல்லாம் எவ்வளவு ஓட்டக்கூடாது, எல்லாம் அப்படியே இருக்கும்னு பூரா தேட்டர் படம் நின்று வச்சு.
எம்ஜிஆர் ரசிகர் நீங்க வேற.
ஆமா, அது வேற விட்டு அப்புறம் எல்லாம் அங்க மீட்டிங் பேச வந்த மந்திரி எல்லாம் ஓடி போயிட்டான்.
ஆ.
எல்லாரும் அடிக்கிட்டு போய் எல்லாம் ஓடிட்டாங்க.
ஆ.
அதுக்கு பின்னாடி இந்த படம் நேற்று இன்று நாளை படம் ஃபர்ஸ்ட் ஓடின பின்னாடி எல்லா தேட்டரும் படம் ஓடுச்சு.
ஓ, அப்புறம் அதே வருஷத்துல அவர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு.
அப்பவே அதே வருஷம் வந்து திண்டுக்கல் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு 77ல முதலமைச்சர், 1977ல முதலமைச்சர் ஆயிட்டார்.
ஆ. ஓஹோ, இப்ப அதே மாதிரி vijay பண்றாங்களா?
அதே மாதிரி vijay பண்றாங்க. இப்போ வேணும்னா அந்த படத்தை நிப்பாட்டுறான் சொல்லியாச்சு.
ஆ. ம்.
ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட்டணி கூட்டுனதுனால கூட்டணி முடியாது, நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால ஜனநாயக படத்தை வந்து நிப்பாட்டுறாங்க, வேணும்னே நிப்பாட்டுறாங்க. ஆனா மறுபடியும் முதல்ல CM ஆகத்தான் போற யாரு? vijay. கூட்டணி எல்லாம் நிறைய வரப்போகுது, பாரு, பொறுத்து பாரு.